Cervical cancer னு சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா HPV, human papilloma வைரஸ்ன்ற ஒரு வைரஸால தான் வருதுங்க. பெண்களுக்கு ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ல ப்ராப்பராக ஹைஜீன் இல்லை, சுத்தம் இல்லை, இல்லாட்டி அவங்களுக்கு நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, 8 குழந்தை 9 குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இல்லை மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் நிறைய பேர் கூட ஒரு பாதுகாப்பற்ற உறவு முறையில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு தான் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஜாஸ்தி இருக்கு. பெண்கள் 9 வயசுல இருந்தே அவங்க முதல் செக்ஷுவல் கான்டாக்ட் வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த தடுப்பூசியை போட்டுறணும், முதல் குழந்தை பிறப்புக்கு முன்னாடியே போட்டுறணும். வந்து ஹஸ்பண்ட் அந்த மேல் பார்ட்னருக்குமே போக வாய்ப்பு இருக்கு. இது முக்கியமாக பெண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, இந்தியாவில் இதுவரைக்கும் 3,40,000 பேர் வந்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது சர்வைக்கல் கேன்சர்னு சொல்றப்ப நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் ஹெல்த் சுகாதாரத்திலே நாங்கள் தான் நம்பர் 1ல வச்சுட்டோம். பட் இந்த அறிக்கையை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குதுங்க. ஒரு ஜெனிட்டல் ட்ராக்ட், ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ட் வரதோ, இல்லை ஒரு மார்பகத்தில் ஒரு கட்டி வரதோ, பிரஸ்ட் cancer வரதோ, இவங்க வந்து வெளில சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க. ஸ்கூல் டைம்லேயே செக்ஸ் எஜுகேஷன் கொடுக்கும்போதே அவங்களுக்கு இந்த health education about breast cancer and cervical cancer பற்றியுமே அவங்களுக்கு பாட புத்தகத்திலேயே நம்ம கொடுக்கணும்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேயர்களில் நம்மோடு இணைக்கிறார் Dr. Karthikeyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பார்லிமெண்ட்டில் ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, சர்வைக்கல் கேன்சரில் தமிழ்நாடு 2வது இடம் அப்படின்ட்டு. திமுக இங்கே பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் நாங்கள் முதலிடம் என்று மார்த்தடிக்கிற நேரத்தில் இந்த அறிவிப்பானது வெளியாகி இருக்குது. ஸோ டாக்டராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பிப்ரவரி 1, 2 வந்து இன்டர்மீடியேட்டரி பட்ஜெட் போடும்போது நம்மளுடைய விழுப்புரம் எம்பி டி ரவிக்குமார் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு நம்மளுடைய லோக்சபா பார்லிமெண்ட்ல. அதாவது சர்வைக்கல் கேன்சர்னுடைய தடுப்பு மருந்து பற்றி இது ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு கேள்வி நேரத்துக்கு பதிலளிக்கும் விதமாக நம்மளுடைய health and family welfare minister of ஸ்டேட்டில் சத்யபால் சிங் பாகல் அப்படின்றவர் வந்து ஒரு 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 அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையை கொடுக்குறார். அது யாரோட ஆய்வறிக்கைன்னா ICMR, Indian council for medical ரிசர்ச்சோட national cancer registry அதனுடைய ஒரு அறிக்கை கொடுக்க. அதில் இந்தியாவில் இதுவரைக்கும் 3,40,000 பேர் வந்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது சர்வைக்கல் கேன்சர்னு சொல்கிறப்ப நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் முதல் இடத்தை பிடிக்கிறது வந்து உத்தரப்பிரதேச மாநிலம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 45,682 பேர் இந்த cervical cancer இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை விட அதிர்ச்சி தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையை சொல்லும்போது மொத்தம் 36,014. நம்மளுக்கு அடுத்து தான் பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத், கேரளா, ஆந்திரா எல்லாமே வராங்க. அதாவது தமிழ்நாடு தான் ஹெல்த் சுகாதாரத்திலே நாங்கள் தான் நம்பர் 1ல வச்சுட்டோம். திமுக அரசாங்கம், திராவிட கட்சிகள், போத் ADMK, DMK, நாங்கள் தான் வந்து மருத்துவத்துறையை வந்து இதாக வச்சிருக்கிறோம், நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம், அவார்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இந்த அறிக்கையை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குதுங்க. அதாவது இது வந்து ஒரு தடுக்கக்கூடிய cancer.
இப்போ மற்ற கேன்சருக்கெலாம் வந்து உங்களுக்கு தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மருந்தோ தடுப்பூசியோ இல்லை ஒரு வேக்சினோ கிடையாது. இது வந்து ப்ரிவென்டபிள் Cancer. இதுக்கு வந்து ஒரு தடுப்பூசி இருக்குது நம்மளுக்கு. அதாவது சர்வாரிக்ஸ் காடாசில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பூசி இருக்குது. இது வந்து பெண்கள் 9 வயசுல இருந்தே அவங்க முதல் செக்ஷுவல் கான்டாக்ட் வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த தடுப்பூசியை போட்டுறணும். முதல் குழந்தை பிறப்புக்கு முன்னாடியே போட்டுறணும். போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கேன்சரையை நம்ம வந்து தவிர்த்தரலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய ப்ரோட்டோக்கால். பட் இதை ஸ்க்ரீனும் பண்ணணும். இதை வந்து Cancer இருக்கா இல்லையான்றதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். தடுக்கிறதுக்கான இந்த மருந்துகள் இவ்வளோ வசதிகள் இருந்தும் நம்ம ஏன் பின்தங்கி இருக்கிறோன்றது வந்து ஆச்சரியமான தகவல், அதிர்ச்சி அளிக்கிறது.
இது வேற என்னென்ன விஷயங்களை இதில் தடுக்கிற முன்னெச்சரிக்கைகள் இருக்குது சார்? இதில்
சர்வைக்கல் கேன்சர்னு சொல்லப்படுறது வந்து பார்த்திங்கன்னா HPV, human papilloma வைரஸ்ன்ற ஒரு வைரஸால் தான் வருதுங்க. இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அவங்களுடைய ஜெனிட்டல் ட்ராக்ட்னு சொல்லப்படுற ரீப்ரொடக்டிவ் ட்ராக்டில் ப்ராப்பராக ஹைஜீன் இல்லை, சுத்தம் இல்லை, இல்லாட்டி அவங்களுக்கு நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, 8 குழந்தை 9 குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இல்லை மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் நிறைய பேர் கூட ஒரு பாதுகாப்பற்ற உறவு முறையில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த வைரஸ்னுடைய தாக்குதல், எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க, இல்லை இம்யூனிட்டி இந்த ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரையோ இல்லை ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களோ இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள், இவங்களுக்கு தான் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஜாஸ்தி இருக்குது. இதை இந்த வைரஸ் இது பண்ணுது. இதை நம்ம 9 வயசுலேருந்தே 15 வயசுக்குள்ளே ஃபஸ்ட் 15th பர்த்டேக்கு முன்னாடியே அவங்க தடுப்பூசி போடணும். சர்வாரிக்ஸ் காடாசில்னு சொல்லப்படுறது 2 ஊசி போடணும். இன்றைக்கி போட்டாங்கன்னா அதோட 6 மாதம் கழித்து அந்த ஊசி போட்டுடணும். இது வந்து நம்மளுடைய இம்யூனைசேஷன் ஷெடியூலில் இருக்குது, குழந்தைங்களுக்கு போடுறது. நம்மளுடைய மற்ற இதுலையுமே இந்த தடுப்பூசி போட வேண்டிய கட்டாயம் என்ன, அது முக்கியத்துவம் என்னன்னு எல்லா WHO சொல்லியிருக்கிறாங்க, ICMR சொல்லியிருக்கிறாங்க, FCOG சொல்லியிருக்காங்க, American Society for Cancer Organisation அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு ஒருவேளை 15 வயசுக்குள்ளே போடலையா, 26 வயசுக்குள்ளாரையாவது நீங்கள் போடணும். ஆனால் அப்போ போடும்போது நீங்கள் வந்து 3 ஊசியாக போடணும். 15லேருந்து 26 வயசுக்குள்ளே நீங்கள் 3 ஊசியாக போடணும். அதுவும் நீங்கள் போடலைன்னா as soon as possible 45 வயசுக்கு உள்ளார நீங்கள் இதை போட்டுடணும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த தடுப்பூசி. இதை போட்டால் உங்களுக்கு ஒரு 95% கேன்சர்களை வந்து நீங்கள் தவிர்த்திடலாம், வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே நேரத்தில் இது சிவியராகவும் சீரியஸாகவும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் இந்த தடுப்பூசியினோட முக்கியத்துவம், இந்த நோயினுடைய ஒரு அறிகுறிங்க.
இப்போ திருமணமான பெண்ணுக்கு வந்துடுச்சுன்னா கணவன் மனைவி உடலுறவு கொள்ளும் போது அவங்களுக்கான பாதிப்பு ஏதாவது இருக்கா? கணவனுக்கு
டெஃபினட்டாக இது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது வந்து ஹஸ்பண்ட் அந்த மேல் பார்ட்னருக்குமே போக வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அவங்களோட ஆணுறுப்பில் பீனிஸில் வந்து ஒரு ஜெனிட்டல் வார்ட், பாப்பிலோமா வார்ட்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் மோஷன் போகிற இடத்துலையுமே வந்து ஆனோஜெனிட்டல் வார்ட், அது ஒரு Cancer, ஒரு வார்ட், ஒரு கட்டி மாதிரியும் வளர வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்குது. இது முக்கியமாக பெண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா வெள்ளைப்படுதல், அதே நேரத்தில் ஒரு ஃபவுல் ஸ்மெல்லிங் டிஸ்சார்ஜ், ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு டிஸ்சார்ஜ் வரலாம்.
இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் சொல்கிறீங்களா? இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரெகுலராக டெய்லி இருக்கும், டெய்லி இருக்குமா இல்லை எப்படி விட்டு விட்டு இருக்கு தோன்றுமா?
அது உங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது வரலாம். ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜில் ரொம்ப அதிகப்படியாக உங்களுக்கு கேன்சராக மாறும்போது உங்களுக்கு வந்து டெய்லியுமே உங்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு உடலுறவு வைத்த பிறகு உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வரும். That's call post coital bleeding. ஒருவேளை அவங்களுக்கு மாதவிடாய் முடிஞ்சிருச்சு, 45 வயசுக்கு மேலே ஆயிட்டாங்க, அவங்க வந்து அந்த தீட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, மெனப்பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங். 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங் வரும். இல்லை டிஸ்பேரியான்னு சொல்லுவாங்க, அதாவது உடலுறவு கொள்ளும் போது வலி வர்றது. இதெல்லாம் வந்து அதனுடைய சிம்டம்ஸ், அறிகுறிகள். இது இருக்கும் பட்சத்தில் நம்ம டெஃபினட்டாக மருத்துவரை அணுகணும். அதே நேரத்தில் நம்ம இந்திய அரசாங்கமும் நம்மளுடைய தமிழக அரசாங்கத்திலையுமே சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. 30 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா பெண்மணிகளுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேப்ஸ்மியர் சைட்டாலஜி ஸ்டடி பண்ணணும். அந்த cervical cancer, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு 2-3 டெஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து நம்ம பேப்ஸ்மியர் எடுத்து பார்த்து செல்ஸை நம்ம பார்க்கலாம். இன்னொன்று கால்போஸ்கோப்பின்னு சொல்லப்பட்டது, ஒரு மைக்ரோஸ்கோப் கேமரா மாதிரி வச்சு நம்ம அதில் பார்ப்போம். இன்னொன்று அதை ஒரு பயாப்சி எடுத்து பார்க்கலாம். இந்த ஹியூமன் பேப்லோமா வைரஸோட டிஎன்ஏவை பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியும். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பண்ணணும். இது வந்து அவங்க ஒரு 65 வயசு வரைக்கும் எல்லா பெண்மணிகளுமே கட்டாயம் பண்ணணும்.
சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது என்னென்ன அவேர்னஸ் இதை பற்றி நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம் சார்?
அதாவதுங்க முக்கியமாக பெண்கள் எப்பவுமே அவங்களுடைய ஹெல்த் பிரச்சனை, எஸ்பெஷலி ஒரு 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 ஜெனிட்டல் ட்ராக்ட், ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ட் வரதோ இல்லை ஒரு மார்பகத்தில் ஒரு கட்டி வரதோ பிரஸ்ட் cancer வரதோ இவங்க வந்து வெளில சொல்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க. இது வந்து ஒரு சோஷியல் ஸ்டிக்மா மாதிரி ஆகிடுது. அதனால் இதை எப்படியெல்லாம் தடுக்கலாம்னா, ஸ்கூல் டைம்லேயே செக்ஸ் எஜுகேஷன் கொடுக்கும்போதே அவங்களுக்கு இந்த health education about breast cancer and cervical cancer பற்றியுமே அவங்களுக்கு பாட புத்தகத்திலே நம்ம கொடுக்கணும். காலேஜ் பெண்களுக்குமே இதை பற்றின காலேஜ்லையுமே நம்ம இதை டீச் பண்ணணும். பெற்றவங்க வந்து இதை சொல்லணும். அதே நேரத்தில் இதை வந்து ஒரு நம்ம வந்து ஒரு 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 பிரபலம் படுத்தணும். இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணணும். எப்படி எப்படிலாம் இந்த கேன்சர்ஸ் வருது, இது தடுக்கக்கூடிய cancer எந்த நேரத்தில் பண்ணணும். வெளிநாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா 25 வயசுலேருந்தே நீங்கள் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணணும், கட்டாயம் பண்ணணுன்றாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு 30 வயதுலையாவது நம்ம ஆரம்பிக்கணும். அதே நேரத்தில் நம்ம இந்த மேரேஜ்லாம் நம்ம பதிவு பண்ணுறோம் இல்லையா, நம்ம கல்யாணம் பண்ண உடனே, அதே போல் இவங்க இந்த தடுப்பூசி போட்டுட்டாங்களா அப்படின்ற ஒரு கோவிடுக்கு எப்படி நம்ம ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தோமோ அந்த மாதிரி இந்த சர்டிஃபிகேட் இருக்கணும் பெண்களுக்கு அப்படின்னு நம்ம ஒரு கட்டாயப்படுத்தப்படும் போது இந்த 3,40,000 பேர் இருக்கிறாங்க, 75,000 பேர் ஒரு வருஷத்துக்கு சாகுறாங்கன்றதையும் நம்ம தடுக்க முடியும். இதனால் பெண்களுக்கு இது women health and women education is very important. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த அவேர்னஸ் ஸ்கூல், காலேஜஸ், பப்ளிக் பிளேசஸ்லையும் கொண்டு வரணும். இது அவங்களுக்கு இன்சென்டிவ் கூட கொடுக்கலாம். இப்போ குடும்ப கட்டுப்பாடு பண்ணால் 2000 ரூபா பணம், 5000 ரூபா பணம் கொடுக்குற மாதிரி இதையும் நம்ம ப்ரொமோட் பண்ணலாம். அதே போல் எல்லா மருத்துவமனைகள்லையுமே இந்த ஸ்க்ரீனிங், இந்த cervical cancer ஸ்க்ரீனிங், இதை கண்டுபிடிக்கும் கேம்புகள் நிறைய போடணும். இப்போ எப்படி டெங்கு வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஜுரம், காய்ச்சல், ஃபீவர் கிளினிக்னு போடுற மாதிரி பெண்களுக்கு இதை வந்து இப்போ ஒரு ஃபீமேல் பெண்கள் தினம் வருது இல்லையா, women's day, national women's day, international women's day, அப்போது மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரீனிங் கேம்ப் பண்ணலாம். இந்த மாதிரி அறிகுறி இருக்கிறவங்க, இது பெரும்பாலும் ரூரல் கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு தான் அவங்களுக்கு அறியாமைனால இது வருதுங்க. இப்படி பண்ணால் நம்ம அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ இந்த கேன்சரை பற்றி போதுமான விழிப்புணர்வு வந்து மத்திய அரசு அதிக அளவில் பண்ணிட்டு இருக்கா, இங்கே மாநில அரசு இங்கே அதிக அளவில் பண்ணிட்டு இருக்கா?
அதாவது இது மத்திய மாநில அரசு நம்ம பிரித்து பார்க்குறத விட இரண்டு அரசுமே இதில் ஒன்றா தான் செயல்படணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Cervical cancer ஒரு ஊசி 3000 ரூபாங்க விலை. இந்த சர்வாரிக்ஸ் காடாசில்னு சொல்லப்படுறது 3000 ரூபா விலை. அதை ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. இதை மக்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக போடுறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணோம்ட்டு இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க ரொம்ப பெருமை ஒரு முக்கியமாக இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மத்திய அரசு அவங்களோட ICMRல நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்றா நோய் பரவல் தடுக்கிறதுல நேஷனல் ஹெல்த் மிஷன் அவங்களோட அதுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்காங்க, ஸ்கீம்ஸ். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பட்ஜெட்ஸ், அதுக்கு ஸ்க்ரீனிங் எல்லாமே நம்மளுடைய மாநில அரசாங்கத்துக்கு அதுக்கான ஃபண்டு வருது, அதுக்கான ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறாங்க. பட் நம்ம இதை இன்னும் வேகப்படுத்தணும், இன்னும் விரிவுபடுத்தணும், இன்னும் பெரிய லெவலில் இதை கொண்டு போகணும். ஏன்னா தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல ஒரு கேன்சரில் வந்திருக்குது. இத்தனைக்கும் நம்மளது வந்து ஒரு மெடிக்கல் ஹப், இது வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் நம்ம சொல்லணும். நம்ம சென்னை, தமிழ்நாடு, வெளிநாட்டில் இருந்து எல்லாருமே இங்கே வராங்க, சிங்கப்பூர், கல்ஃப் கண்ட்ரிலேருந்து இங்கே வராங்க. மற்ற மாநிலத்தை இங்கே வரும்போது நம்மளுடைய மாநில மக்கள் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அறியாமையினால இந்த கேன்சர்னால 36,000 பேர் ஒரு இருக்கிறாங்க. அதை விட கொடுமை என்னன்னா 2023 மட்டும் 8,500 பேருக்கு வந்து இந்த Cancer இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு சுகாதாரத்துறையினுடைய ஒரு ஃபெயிலியராக தான் நான் பார்க்கணும். இதை வந்து நம்ம சீக்கிரம் சரி பண்ணி இதெல்லாம் தடுத்தா இந்த உயிர்களெல்லாம் நம்ம காப்பாற்ற முடியும். மத்திய மாநில அரசாங்கம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இதை தடுக்கணும். இதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் பண்ணணும். இல்லாட்டி இது வந்து ரொம்ப கெட்ட பேர் வரும்.
இப்போ இந்த 2.5 வருஷத்தில் திமுக அரசு எந்த விஷயத்தில் இதை நழுவ விட்டுருக்காங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க? அதை
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாடு சுகாதாரத்துறை இப்போது அதிமுக இருந்ததுக்கும் திமுக இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக தான் நம்ம வந்து ஒரே தராசில் தான் வைக்கணும். யாரும் சிறந்தவங்களும் கிடையாது. ரெண்டு பேரில் இப்போ யார் மோசமாக இருக்கிறாங்கன்னு தான் போட்டி என்னையை பொறுத்த வரைக்கும். இப்போ கொரோனா தடுக்கிறதுலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக தான் செயல்பட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி எதில் வரும்னா யார் மோசமாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், டெங்கு காய்ச்சல் தமிழ்நாட்டில் அவ்வளோ பரவிட்டு இருக்குங்க. போன வருஷம்லாம் தமிழ்நாடு டெங்குல நம்பர் 1 நம்பர் 2 லெவலில் நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ டெங்கு கேசஸ் வருது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் தெருவில் இருக்கிற வாட்ச்மேன் செக்யூரிட்டி கிட்ட போய் கேளுங்க, எவ்வளோ கொசு மருந்து அடிக்கிறாங்களா இல்லையா? பெஸ்ட் கண்ட்ரோலே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வந்து பார்க்குறதே இல்லை. அவ்வளோ மஸ்கிட்டோ ப்ரீடிங் ஜாஸ்தி இருக்குதுங்க. போன 2022 பார்த்தோம், நிறைய பேருக்கு மெட்ராஸை வரலாற்று காணாத லெவலுக்கு வந்து மெட்ராஸ் கன்ஜங்டிவைட்டிஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ சுகாதாரத்துறையில் நிறைய மருத்துவர்கள் இடங்கள் வந்து காலியாக இருக்குது. அது இப்போ தான் நேற்று முந்தா நேற்று தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் முதல் டாக்டர் அப்பாயின்மெண்ட் ஹெல்த் மினிஸ்டர் வந்து கொடுத்துருக்காரு. இன்னும் 1200 இடம் காலி பணியிடம் இருக்குது, அதையும் அவங்க ஃபில் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த மருந்து பற்றாக்குறையும் நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறை அரசு மருத்துவமனைகளில் ஏழை நோயாளிகளுக்கு எழுதி கொடுத்து வெளியில் வாங்கிட்டு வர கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. அதையும் நம்ம சரிப்படுத்தணும். திமுக அரசாங்கம் இதை விட இன்னும் நல்லா செயல்படணும். கலைஞர் கருணாநிதி இருந்த டைமை விட இப்போ ஸ்டாலின் இருக்கிற டயத்தில் வந்து it's not satisfactory. நிறைய டெஃபிஷியன்சி, நிறைய குளறுபடிகள், குழப்பங்கள் நிறைய இருக்குதா தான் நாங்கள் கருதுகிறோம்.
சரி, cervical cancer பற்றி டீட்டெயிலாகவே சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
Thank you sir. நன்றி நன்றி.